மலையோட உச்சிக்கு வந்திருக்கோம். ஆ நல்லா சில்லுன்னு காத்தடிக்குது.
சங்கு மாதிரி இருக்குது பாரு,
ஆ
சங்கு மாதிரி இருக்குது பாரு.
பாருங்க, இது இந்த பக்கம் கொல்லிமலை, இது வந்துட்டு நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் இந்த பக்கம் நீங்கள் பார்க்குறது. ஸோ தெரியுது பாருங்க, இதுதான் நைனாமலை. இன்னும் போகணும், இந்த படிக்கட்டு ஒரு ஐநூறு படிக்கட்டுகள் ஏறினா வந்துடலாம்.
அதான் டக்கு டக்குன்னு மாறு.
வாங்கடா வாங்கடா வாங்கடா.
கையில கொடு மெதுவா. ஆ, எனக்கு ரெண்டு கொடு, நானும் ரெண்டு கொடுக்குறேன்.
எனக்கு கொஞ்சம் இரு, இவன் ரொம்ப ஆர்வமாகறான்.
இரு, நான் எடுக்கிறேன்.
டேய்
கையில ஒண்ணும் இல்லை, போதும். ஆ
ஏய் பையில அந்த பக்கம் போறானுங்க.
ஏய் சண்டை போட்டு கீழே ஊத்தினானுங்க.
அட பாவிங்களா, உங்களுக்கு குறை குறைன்னு கூடாது. டென்ஷன் பண்ணாத.
ஆ தண்ணி குடிச்சா தொண்டை கண்டா அடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவ?
ஏய்
ஏய்
ஆ போதுமா?
ஏய், இது சின்னதெல்லாம் முடுக்குதுப்பா, அது பெருசுங்க.
வா
என்னடா கால் கால் இரு அசோக் கொஞ்சம் கூட குட்டியோட ஒன்று வந்திருக்கு, குட்டியோட ஒன்று வந்திருக்கு பாரு.
இந்தா புடி, புடிச்சி புடிச்சி பரவாயில்ல புடிச்சி. இந்தா இந்தா.
அண்ணே குட்டி குரங்கு குண்ணே. இரு குட்டி இது கொடுக்குற அசோக் அசோக் இது கொடுக்குற
ஏய்
ஏய் அம்மாடி கையை கடிச்சு விட்டுரு முதல்ல.
குட்டியோட வந்து குட்டியோட
குட்டி கொடு, குட்டி கொடு. ஏ குட்டி எடு எடு, பிள்ளைக்கு கொடுக்குறாரு பாரு.
இரு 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 இரு.
டேய் கெஞ்சிதுடா, டேய் பாவம்டா அது.
இந்த இந்த இந்த
ஏய் அப்படியே தின்றான்.
கையை கடிக்குது.
கையை கடிக்க மாட்டான்.
இரு இரு இரு, ஊதி ஊதி தரேன்.
கையில கடிக்க மாட்டான்.
இருமா இருமா.
நீ உனக்கு ஓவர் ஆயிடுச்சு, கம்முன்னு உட்காந்துக்கோ.
அட இரு. ஆ கையை கடிச்சு போடுவாங்க.
ஏய் கையை கடிச்சு கூடாது. போதும் போதும்.
ஆ எங்க ஒரு கண்ணு எங்க போச்சியா?
எங்க தம்பி? ஆமா, ஒரு
கண் தானம் பண்ணிருக்கியா?
தாயுள்ளம் கொண்டவர் இவர்தான் இவர்தான்.
அது பயந்து நான் தான் ஓடி போயிருக்கு. ஏய் கடிக்க போகுது, அது கடிச்சிட்டான்.
ஏய்
அப்புறம் மண்டை மேல குத்திடுவோம் பத்து பேர்.
ஆ கையை கடிச்சு கையை பிடிச்சிட்டு தானே
நீங்க ஒருத்தர் எப்படி ஓடுறோம்? ஏய் ஏன் பேண்ட் வேணுமா உனக்கு? அளவு பத்தாதா?
அளவு பத்தாது. ஏய் உன்னை எடு. ஏன் பேண்ட் கேக்குது? மேல ஏற்று, மேல அப்படியே தூக்க தூக்கு தூக்கு.
வாடா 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 வாடா.
ஐயோ ஆய் உட்காந்துட்டு போறான்.
ஒரு வழியா ஒன்னே முக்கால் மணி நேரம் நடந்து மேலே மலைக்கு வந்தாச்சு. இதோ நம்ம பார்த்துட்டு இருக்கிற அந்த நைனாமலையோட கோ கோவில் கோபுரம் இதுதான். இதுதான் அதோட என்ட்ரி. இங்கே நிறையா வந்து பார்த்தீங்கன்னா குரங்குகளோட இது இருக்குது. நீங்களே வீடியோ பார்த்துருப்பீங்க. எதுவும் தொந்தரவு பண்ணுறதில்ல, அதுங்க வந்துட்டு அவங்களுக்கு பசிக்காக நம்மகிட்ட இந்த ஸ்நாக்ஸ் எதிர்பார்க்குறாங்க. ஸோ நைனாமலைக்கு வந்தாச்சு. சூப்பராக இருக்குது. சூரிய உதயத்துக்காக வெயிட்டிங். இந்த சைடு கொல்லிமலை பக்கத்துல தான் சூரிய உதயம் இந்த வாட்டி. ஏன்னா மலைக்கு வந்தாச்சு.
இந்த பக்கம் தான் கிழக்கு.
நான் சொன்ன அந்த கல் மண்டபங்கள் இதுதான், ரெஸ்ட் எடுக்கிற இடம்.
ஏய் அது கொல்லிமலைப்பா.
இது ஃபுல்லாகவே பாருங்க. அந்த இதில் சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தேஞ்சு போய் இது இருக்கிறத பார்த்தாலே ரொம்ப பழமையானது. ரெண்டாயிரம் வருஷம்னு சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரம் வருஷத்துக்கான குறிப்புகள் எங்கேயுமே எழுதப்படலை. ஆனால் அங்கே மட்டும் ஒருத்தர் போட்டுருக்காரு எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபோரில் ஏதோ அந்த ரீஒர்க் பண்ணியிருக்காங்க போல், அந்த இது எழுதியிருக்காங்க. அந்த ரெண்டாயிரம் வருஷம்னு எங்கன்னா குறிப்புகள் இருந்தால் பார்ப்போம். அதுமாரி ஒரு ஒரு கோயிலும் பார்த்தீங்கன்னா சேர மன்னன், சோழ மன்னன் மூணு அவங்களோட சின்னங்கள் எங்கனாச்சும் வரைஞ்சிருப்பாங்க. இந்த சோத்துல எங்கேயுமே இல்லை. எந்த மன்னர் காலத்தில் கட்டப்பட்டதுன்றதுக்கு வரலாறு இல்லை.
பார்க்கலாம் உள்ள.
ஸோ நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு வாங்க நம்ம மேலே கோபுரத்துக்கு போவோம்.
வண்டி கொண்டாந்து நிறுத்திட்டு எங்க தோழி வராங்க இவங்க.
கோபுரங்கள் பாழடைஞ்சிருக்கு. இவ்வளோ தூரம் வந்து உள்ளே போக முடியல பத்தியா?
வச்சு விடுங்க. ஏய் சாமி கும்பிடுடா. என்ன அசோக
சூரிய உதயம் நல்லா இருக்கா?
எதை அந்த மலையா அது? கிரசர் கிரசர் கம்பெனி நினைக்கிறேன். அது கொஞ்சம் விட்டா இந்த கோயிலும் காணாம வைக்கலாம் எனக்கு.
அதுக்கு தான் கோயிலை கட்டி வச்சிருக்காங்க.
காண கண்கோடி வேண்டும். அவை என்னென்ன மலர்கள் என்று கேட்டால் எடுத்து வைக்கும் தாய்களுக்கு
இருங்க. நைனாமலைக்கு வெற்றிகரமாக வந்தாச்சு. நம்ம இப்போ இங்கே இருக்கிறது வந்து நைனாமலையோட உச்சியில் இருக்கோம். வந்தோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால கோவில் மூடி இருக்கு. சிறப்பாக பூஜைகளை நாங்கள் இங்கேயே பட் பண்ணிட்டு இயற்கையை வழிபட்டுட்டோம். ஜாலியாக ஒரு வைப் டான்ஸ் ஒன்று மூலாசனத்திலே போட்டாச்சு. நன்றி. எங்களுடைய sivapayanam தொடரும். எங்கள் sivapayanam.
பூஜை முடிச்சுட்டு மலையை விட்டு இறங்க ஆரம்பிச்சிட்டோம். மலையை விட்டு இறங்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் குரங்குகள் தான் அதிகம். ஸோ ஒன்றும் பயப்பட வேண்டாம். நம்ம கையில் இருக்கிற ஸ்நாக்ஸ் முடிஞ்சால் கொடுப்போம், இல்லைனா அமைதியாக நடந்து போவோம். நம்ம பின்னாடி பின்தொடர்ந்து வரும். நாங்கள் நல்லபடியாக வந்தோம், முடித்தோம். எங்களால் முடிஞ்சதை அவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணோம் குரங்குங்களுக்கு. முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா, டெய்லி ஒன்பது மணிக்கு தான் மேலே கோவிலுக்கு வந்து அந்த பூஜை பண்ணக்கூடிய அந்த ஆட்கள் வந்து பூஜை பண்ணுவாங்க. டெய்லி நடக்கும். வாரத்தில் சனிக்கிழமைகளில் ஈவினிங் வரைக்கும் இருக்கும் கோவில் நடை திறந்திருக்கும். பெண்கள், குழந்தைகள் எல்லோரும் குடும்பத்தோடு வரலாம். வரும்போது உங்களுக்கு தேவையான உணவுப் பொருள், தண்ணி கண்டிப்பாக எடுத்துகிட்டு வாங்க. முக்கியமாக இதய பலவீனமாக இருக்கிறவங்க, நுரையீரல் சம்மந்தப்பட்ட வியாதி இருக்கிறவங்க மலை ஏறுறதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. வரும்போது இயற்கைக்கு உபாதை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களை எடுத்து வராதிங்க. தீப்பற்றக்கூடிய பொருள், போதைப் பொருட்கள், இது போன்ற பொருட்களை எடுத்துகிட்டு வரதை அவாய்ட் பண்ணது நல்லது. இயற்கையை நாம் சுத்தமாக வைத்துக்குவோம். நம்ம இயற்கையை பாதுகாப்பாக வைத்துக்குவோம். நன்றி.
அடி விழுக போகுது. ஏய் அடிச்சிருவேன்.
வா, நாங்கள் ஒன்று சந்தில் உட்காந்துருக்கு பாரு. கொஞ்சம் தேடி தேடி கொடுங்க பூஜையா. இதுங்களுக்கு கொடுக்காத ரவுடி பயப்பில்லைண்ணா.
இல்ல அவன் ரவுடி என்ன பண்றான் தெரியுமா? அவனை எல்லாரும் சேர்த்து
கூடவே பாரு, எல்லாத்தையும் அடக்கி வச்சுக்கிட்டு
உனக்கு வாய் வீங்கி போயிருக்கு பாரு. இந்த பிள்ளை ஜாஸ்தி பாரு. உனக்கு எவ்வளோ வீங்கி அடிக்குது பார்த்துக்கிட்டா?
இருக்குது இல்ல,
இந்த மாதிரி இந்த மாதிரி அது கூட ஃபர்ஸ்ட் ரெண்டு சைடில் வீங்கி போயிருக்கு பாரு. ஃபர்ஸ்ட் அது என்னன்னு பாரு.
இங்க வாங்க, ஒரு விட்டு காட்டுறதா முன்னாடி
அவனை கண்ட்ரோல் பண்ண அசோக. அவனை அவனை புடி, அவனை புடி.
அவன் வச்சு உங்களெல்லாம் குறைஞ்சதான் எல்லாம் வீங்கி போயிருக்கு பாரு உனக்கு வாய்.
ஆ? ஏய், ஓ, ஏ.
குறை.
ஏய்.
வா சண்டையில.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நைனாமலையில் இருக்கோம். ஸோ ஏற்கனவே வந்துட்டு நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோ சொல்லியிருப்பேன். பாலகொண்டாராய துர்க்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐநூறு சீட் பால், மொத்தம் மூணாயிரம் சீட் பால்.
ஐநூறு
இங்கே வந்து ஐநூறு சீட் பால் விதைக்கிறோம். ஸோ we are வேப்டெக் என்வரன்மெண்ட்டுக்கு நாங்கள் தொடர்ந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம்.
Wabtec team India
இன்னொன்று, நாங்கள் வந்துட்டு ஒரு ஒரு லட்சம் இது போன்ற மர விதைகளை போட்டு உருவாக்குறது தான் எங்களுடைய நோக்கம்.
டார்கெட்.
ஸோ தொடரும் எங்கள்
Whatever.
sivapayanam.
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 Okay,
இது போட்டு ரெண்டு போட்டு போதும். எங்கள் sivapayanam.
போடுங்க. Wow wow wow. So மொத்தமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு. இப்போ அந்த ஐநூறு விதைப்பந்துகளை அங்கங்கே விதைக்கிறாங்க பாருங்கள். குட். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போய் விழுந்து மழை வரும்போது அந்த விதைப்பந்துகள் எல்லாமே மர மரமாக வளரும். கரெக்டாக நடந்தால் அதிகபட்சம் ஒரு மணி நேரத்தில் ஏறி ஒரு ஆஃப் அன் ஹவரில் முக்கால் மணி நேரத்தில் இறங்கிடலாம். கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டெப்ஸ் இருக்கிறதுனால தான் லேட் ஆகுது. ஓகே, thank you. கோயில் வந்தாச்சு.
எங்களின் முப்பத்தி எட்டாவது sivapayanam சிறப்பாக முடிந்தது. அது தெரிகிறது அல்லவா?
மலைக்கு போயிட்டு வந்துட்டோம். ஒரு டூ ஹவர்ஸ் தான் ஆச்சு. ஏறுறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம், இறங்குறதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. ஸ்டெப்ஸு தான் உங்களுக்கு தெரியும். அந்த சைடில் அங்கே மேலே தெரியுது பாருங்க, அதுதான் அந்த கோபுரம், நைனாமலையோட கோபுரம். ஸோ போனோம், கோவில் பூட்டிருந்து ஒன்பது மணி தான் ஐயர் வரும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வெளியில் பார்த்துட்டு சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த மலையோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு அடின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எட்நூறு இல்லை, மூவாயிரத்தி ஐநூறு கிட்ட வருது. மூவாயிரத்தி அறநூறு படிக்கட்டு சொல்கிறாங்க. அதுக்கு மேலவே இருக்குது படிக்கட்டு ஸ்டெப்ஸ்லாம். ஓகே, வந்தீங்கன்னா தண்ணி எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக தண்ணி தேவைப்படும். ஸ்டெப்ஸில் தான் ஏறுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ரெண்டாவதாக அந்த வழி போட்டுருக்காங்க, அந்த வழியிலையும் போகலாம். ஸோ நல்லபடியாக முடிஞ்சுது. மறுபடியும் சந்திப்போம் இன்னொரு பயணத்தில். தொடரும் எங்கள் sivapayanam.
எங்கள் sivapayanam.